Adirampattinam கடற்கரை தெரு ஹஜ்ரத் ஹாஜா ஷேக் அலாவுதீன் பலி ஜிஸ்திய அவர்கள் தர்ஹா 5806வது ஆண்டு மாபெரும் ஹந்தூரி விழா. அன்புடையீர், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ். முஹர்ரம் பிறை 27 நாள் 23/7/2025 புதன்கிழமை. ஹஜ்ரத் அவர்களின் புகழ்மிக்க கொடிமரம் ஏற்றி நார்சா வழங்கப்படும். பிறை 30 நாள் 26/7/2025 சனிக்கிழமை. ஞாயிறு இரவு மேளவாத்தியங்கள் முழங்க கண்ணுக்கினிய காட்சியாக மாபெரும் விழாவாக ஹஜ்ரத் தர்ஹாவிலிருந்து அலங்கார பல்லக்கு ஆடும் ரதத்துடன் பல வகை காட்சிகளுடன் நகர்வலம் வந்து 9 மணியளவில் சபர் மாத முதற்பிறைக்கான வேத வாக்கியங்கள் ஓத ஆண்டவர்களின் கொடியேற்றி தப்ருக் வழங்கப்படும். அன்றையிலிருந்து எட்டாவது இரவு முடிய ஹஜ்ரத் அவர்களின் பெயரால் மெளலூது ஷரீபும் சில்சிலாவும் ஓதி தப்ருக் பலவகை நார்சா வழங்கி சிறப்பிக்கப்படும். 6 சபர்பிறை நாள் 31/7/2025 வியாழன் மாலை, வெள்ளி இரவு, திங்கள் அஜ்மீர் ஹஜ்ரத் ஹாஜா மொய்னுத்தீன் ஜிஸ்தி அவர்கள் பெயரால் பாத்திஹா ஓதி தப்ருக் வழங்கப்படும். பிறை 9 நாள் 4/8/2025 ஹஜ்ரத் அவர்கள் ரவுலா ஷரீபுக்கு சந்தனம் பூசி அம்மகிமை மிக்க சந்தனம் நார்சா வழங்கப்படும். 10 சபர் பிறை செவ்வாய் இரவு ஹஜ்ரத் அவர்கள் பெயரால் ஹத்தம் குரான் ஷரீப் ஓதி ஹதியா செய்து தப்ருக் வழங்கப்படும். பிறை 11 நாள் 5/8/2025 செவ்வாய் பின்னேரம், புதன் இரவு சந்தனக்கூடு மின்சார விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு தர்ஹா முன்னிலையில் பாய்த்து முழக்கங்களோடு கொண்டு வந்து பாத்திஹா ஓதி சிறப்பிக்கப்படும். பிறை 14 நாள் 08/88/2040 வெள்ளி பின்னேரம் சனி இரவு தர்ஹாவில் மௌலூது ஷரீப் ஓதி ஹஜ்ரத் அவர்கள் கொடி இறக்கி நார்சா வழங்கி ஹந்துரி விழா முடிவு பெறும்.